அம்பாளோட குங்குமம் உங்க மனைவிக்கு வச்சு விடுங்க.
ஓ சரி சரி.
சாமி நான் கூட வச்சு விடலாம்ல?
சொல்லுங்க. தாராளமா வச்சு விடலாமே.
நான் சொல்லல. இல்ல, நான் சொல்லலன்னு தான் சொன்னேன். ஐயர் தான் வச்சு விட சொன்னாரு. டேய் ஜீவா, நீ வைடா.
என்ன ஏங்க முறைக்கிறீங்க? மத்தவங்க முன்னாடி புருஷன் பொண்டாட்டியா இருக்கலாம் தானே நீங்க சொன்னீங்க. வாங்கம்மா.
வாங்கப்பா. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும்.
சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
ஒண்ணுக்கொண்ணு பக்கத்துல
பொண்ணு புள்ள நிக்கையில
கண்ணு படும் மொத்தத்தில
கட்டழக
அம்மாடி என்ன சொல்ல. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும்.
சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
ஏ அருணாச்சலம்.
ஏய் கிருஷ்ணா,
உங்க ஃப்ரெண்ட் வந்திருக்காரு.
வாங்க.
வணக்கம் வணக்கம்.
வாங்க.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன்டா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் உன்னை இப்படி மாப்பிள்ளை கோலத்துல பாக்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அருணாச்சலம்.
பசங்களை உனக்கு நல்லா தெரியும், பார்வதியும் தெரியும். இந்த குடும்பத்துல இன்னும் நீ தெரிஞ்சுக்க வேண்டிய ஆட்கள் இந்த சம்பந்தி.
வணக்கம்.
வணக்கம்.
அப்புறம் சம்பந்தி அம்மா எங்க? அதோ மகா சம்பந்தி அம்மா.
வணக்கம்.
இவ மூத்த மருமக காவ்யா, இவ இளைய மருமக பிரியா.
சரி.
மாப்பிள்ள லிங்கம் ஊருக்கே தெரிஞ்ச ஆளு.
வணக்கம் வணக்கம்.
அறிமுகமே தேவையில்லை. என்ன மாப்பிள்ள, இவங்களை சாப்பிட கூட்டு போங்க.
சரிங்க மாமா. வாங்க வாங்க.
நல்லா கவனிங்க மாப்பிள்ள.
வாங்க.
ஹாய் அருணாச்சலம்.
ஹேய் மாணிக்கம்,
வாழ்த்துக்கள் அருணாச்சலம்.
என்னடா சத்தியமா உன்னை நான் எதிர்பார்க்கவே இல்லடா. எங்க இருந்து நான் உன்னை அழைச்சானுங்க?
டேய் அருணாச்சலம், அவசியம் வந்தே ஆகணும்னு ஒரு ரெண்டு பசங்களும் வீடு தேடி வந்தாங்க.
இதோ பாருடா.
நான் எப்படிடா வராம இருக்க முடியும்?
வண்டர்ஃபுல்டா, வண்டர்ஃபுல். ஏதோ சம்பந்தி தூர உனக்கு ஞாபகம் இருக்கு மேடா, சோழிங்கநல்லூர் ப்ராஜெக்ட்ல நீ இருந்திய.
ஞாபகம்
நல்லா இருக்கேன்.
இவன் மிஸ்ஸஸ் சம்பந்தி அம்மா.
வணக்கம்.
என்னடா பேரடா?
இது என் பேரன்டா.
பிரமாதம்டா. ஆமா மாப்பிள்ளைங்க, மாப்பிள்ளை தெரியும்ல?
வணக்கம்
வணக்கம் வணக்கம்.
சாப்பிட கூட்டு போயிருக்க. மறந்துட்டேன்டா, இவ என் மூத்த மருமக, இவ இளைய மருமக.
வணக்கம் வணக்கம்.
கூட்டு போங்க. ஏய் சாப்பிட்டு வந்துடுறா.
சரி வாங்க வாங்க.
தம்பி
உள்ள போங்க.
ஏய் எங்க இருந்துடா இவங்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு கரெக்டா கூட்டு வந்தீங்க?
அதெல்லாம் ஈஸி தான்ப்பா, எப்படியோ அலசி கண்டுபிடிச்சிட்டோம்.
அதெல்லாம் ஈஸி தான். ஆனா ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? என் ஃப்ரெண்ட்ஸ் வர்றவங்க அத்தனை பேரும் அவங்க அவங்க பசங்களோட மட்டுமா வராங்க, அடுத்த தலைமுறைடா பேரம்பேத்திகளையும் சேர்த்து கூட்டு வராங்க. நாங்க மட்டும்தான் தனியா இங்க நிக்கிறோம். என்னடா துரை, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புடா. சஷ்டியத்தை பூர்த்தி பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், அதுக்கு thank you. ஆனா இதை விட பெரிய சந்தோஷம் எங்க கையில நீங்க பேரம்பேத்தியே பெத்து கொடுக்கறதா. கரெக்ட் தானடா? ரைட்டா?
கரெக்டா சொன்னேன்.
அதுக்கு என்னப்பா, அடுத்த வருஷமே உங்க எல்லாருமே நான் தாத்தா பாட்டியா ப்ரமோட் பண்ணிடுறேன். அதுக்காக என் தரப்புல இருந்து உங்களுக்கு ஒரு பேரன் ஒரு பேத்தி கன்ஃபார்ம்.
ஓ
ஆ
ட்வின்ஸுக்கு பிளான் பண்றாரு.
கரெக்ட் கரெக்ட் மாமா. இல்ல கேட்டாங்க அதான்.
அப்படியே ஃப்ளோல ஒன்று விட்டனு வை, பல்லு கில்லெல்லாம் குழன்றோம். பரவாயில்லையா?
ஏண்டா நீ என்னடா வேற எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற?
ஆமாம்மா,
ஆ.
நீயும் என் பையன் தான்டா. அவன் முந்திக்கிட்டு சொல்றான்ல, நீ என்ன சொல்ல போற? சொல்லுடா.
மாமா.
ஆ
பார்த்தி மாப்பிள்ள ட்வின்ஸுங்கிறான், ஆனா நம்ம ஆளு ஜீவா மாப்பிள்ள ட்ரிப்ளெட்ஸ்க்கு பிளான் பண்றான்.
சொல்லவே இல்லை.
டேய் ஒன்னும் கவலைப்படாத அருணாச்சலம், நீ நினைக்கிற மாதிரியே நம்ம புள்ளைங்க பேரம் பேத்தி பெத்து கொடுப்பாங்க.
ஆ
அடுத்த வருஷம் நம்ம தாத்தா பாட்டி ஆயிடுவோம்டா.
ஆ என்னடா?
கன்ஃபார்ம்.
ஆ.
ஏன் அங்கே நின்றுட்டு இருக்கீங்க? வாங்க.
ஐயோ, இவர் எங்க எங்க வராரு? ஒருவேளை அருணாச்சலம் மாமாக்கு ஃப்ரெண்டா இருப்பாரோ?
டேய் அருணாச்சலம்,
ரமணி,
வணக்கம் வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
சந்தோஷம்டா. ரமணியை தெரியுதா?
தெரியும்.
டேய், உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சுடா. ஏண்டா இவனை நானே பல வருஷங்களா பார்க்கலடா. இவன் அட்ரஸ எங்க இருந்துடா நீங்க தேடி கண்டுபிடிச்சீங்க?
60ஆம் கல்யாணத்துக்கு வாழ்த்துக்கள்டா.
நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ ஆ
சின்ன பிள்ளையா பார்த்ததுடா இவனை. பையன் தானே?
ஆமா, இது என் பொண்ணு, இது மருமகன், இது பேத்தி.
ஆஹா, இவன் குழந்தையா அது? இந்த சைஸ்ல தான்டா பார்த்தேன் இவனை.
உன் பசங்களெல்லாம் எனக்கு தெரியும். உன் மருமகளுங்க.
மருமக இவதான் மூத்த. எங்க காண இவள?
ஐயோ, மாமா நம்மளை கூப்பிடுறாரே, அவர் நம்மளை பார்த்துட்டா பிரச்சனை ஆயிடுமே, எப்படி தப்பிக்கிறது?
இவதான் இளைய மருமக பிரியா. மூத்த மருமக ஏதாவது வேலையா போயிருப்பா, வந்துருவா, இன்ட்ரோடியூஸ் பண்றேன்.
வணக்கம்மா. ஆ சரி, ஆ வர்றோம்,
நீ அதுக்குள்ள போய் சாப்பிட்டு வந்துரு போ.
வாங்க
வா போலாம்.
மாப்பிள நீங்களே கூட போறீங்களா?
எல்லாரும் வாங்க, போய் சாப்பிடலாம். வாங்க வாங்க வாங்கண்ணே,
ஆ சாப்பிட்டு வந்துடுறோம்.
நிறைய பேசணும்டா, போய் சாப்பிட்டு வந்துடுறேன். என்ன வெயிட் பண்றேன்.
வாங்க எல்லாரும் வாங்க வாங்க வாங்க.
டேய், நம்மளும் போய் சாப்பிட்டு வந்துடலாமா? வரியா? வா வா வா.
ஓய், ஃப்ரெஷ்அப் ஆயிட்டியா?
ஆ, நான் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டேன். நீ ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு கூப்பிடு, நான் வெளியே வெயிட் பண்ணுறேன்.
ஆ ஓகே. ஆ
ம்.
யாரும்மா நீ? இந்த நேரத்தில் ரூம் புக் பண்ணி தங்கியிருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை சார். நானும் கல்யாணம் பண்ணிக்க போறவரும் வெளியே வந்தோம்.
ஆ,
மழை பெஞ்சதுனால முழுசா நனைஞ்சிட்டோம். அதான் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு போலான்னு வந்தோம்.
பார்த்தா கௌரவமான குடும்பத்து பொண்ணு மாதிரி இருக்க. இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து தங்குறது தப்புமா? இங்க போலீஸ் ரெய்டு அடிக்கடி நடக்கும்மா. நீ மாட்டினேன்னு வச்சுக்க, உன் பேரும் உன் குடும்பத்து பேரும் தேவையில்லாம ஸ்பாயில் ஆயிடும்மா. பேப்பர்ல எல்லாம் போட்டு உன் பேரை நாரடிச்சிருவாங்க. உன்னை கட்டிக்க போறவனாவே இருந்தாலும் ஒரு பையன் கூட இந்த மாதிரி தனியா வரக்கூடாதும்மா. என் மக மாதிரி இருக்க, உன் அப்பா மாதிரி சொல்றேம்மா. உடனே இங்கிருந்து கிளம்பி போயிடு, சரியா?
ம் ம்
உன் நல்லதுக்கு தாம்மா சொல்றேன். ம்.
சரிங்க சார்.
நான் உன்னை எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன், நீ இப்படி தூணுக்கு பின்னாடி நின்று கண்ணம்பூச்சி விளையாடிக்கிட்டு இருக்க. சரி வா, அப்பாவோட ஃப்ரெண்டு ரமணி அங்கிள் வந்திருக்காரு, சாப்பிட்டுட்டு இருக்காரு. உன்னை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்னு சொல்றாரு. வா.
இல்ல இல்ல, நான் வரல.
ஏன்?
இல்ல, அவங்க இப்பதானே சாப்பிட போயிருக்காங்க. நல்லா சாப்பிட்டு வரட்டும். நான் இங்க தானே இருக்க போறேன். அப்புறம் பேசிக்கலாம், சரியா?
சரி.
ஆ
ஆ, அப்போ ஒன்று பண்ணு, இந்தா. அது வந்து முகூர்த்தத்தப்போ இதைத்தான் அப்பா அம்மா கழுத்தில் கட்டணும். இதை நான் எங்கேயாவது தொலைச்சிருவேணும்னு பயமாக இருக்கு. நீ பத்திரமா வச்சுக்கிறியா?
ம்.
பேக்கில் வச்சுக்கோ.
ரமணி அங்கிள் நம்மளை பார்த்துட்டா கண்டிப்பா மாமா கிட்ட நம்மளை பத்தி தப்பு தப்பா சொல்லிடுவாரு. அதனால நம்ம இங்க இருந்து போயிடுறது தான் நல்லது. ஆனா யார்கிட்டயும் சொல்லாம போனா எல்லாரும் நம்மளை தேடுவாங்க, தேவையில்லாம பதட்டம் ஆயிரும். அதனால அத்தை கிட்ட மட்டும் உண்மையை சொல்லிட்டு போயிடலாம். அவங்க ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவாங்க.
உண்மையிலேயே நீ ரொம்ப கொடுத்து வச்சவ பார்வதி. கடவுளுக்கு நீ நன்றி சொல்லணும். என் வாழ்க்கையை தான் கடவுள் இப்படி சபிச்சிட்டாரு. எங்க பையன் இருந்திருந்தா எங்களுக்கும் இந்த மாதிரி 60ஆம் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பான்ல. அவன் இந்த மாதிரி பண்ணிட்டானே. நான் மட்டும் அவசரப்பட்டு அந்த பொண்ணை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தா என் பையனை இன்னைக்கு நான் இழந்திருக்க மாட்டேன்.
எனக்கு உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுனே தெரியல.
எல்லாமே என் தப்பு தான். என் தப்பால அவன் வாழ்க்கையை அழிஞ்சிருச்சு. அந்த குற்ற உணர்ச்சியால நான் தினம் தினம் செத்துட்டு இருக்கேன்.
ஏய், நல்ல காரியத்துக்கு வந்துட்டு ஏன் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? காதலிக்கிறவங்க வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறது ஒன்னும் புதுசு இல்லைன்னு நினைச்சுதான் அந்த பொண்ணுக்கு எங்க பையனை கல்யாணம் பண்ணி வச்சோம். அப்படி செய்யறதுனால அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நினைச்சோமா. ஆனா அவ கொஞ்சம் கூட நன்றி இல்லாம அவ காதலிச்ச பையன் திரும்பி வந்த உடனே இவனை விட்டுட்டு அவன் கூட போயிட்டாமா. எங்களுக்கும் எங்க பையனுக்கும் எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டா பாத்தியா? அந்த அவமானம் தாங்க முடியாம தான் அவன் போய் சேர்ந்துட்டான். என்ன பண்றது, நாம நல்லதுதான் நினைச்சோம். ஆனா அதுவே நம்ம புள்ளைக்கு ஆபத்தா போயிடுச்சு. எல்லாம் விதிமா. இனிமே இத பத்தி பேசி என்ன ஆக போகுது? சாரிம்மா, இந்த நேரத்துல இந்த விஷயத்த பேசியிருக்க கூடாது.
பரவாயில்ல, இருக்கட்டும். பிரியா.
ஆ அத்தை
வாமா. இவதான் பிரியா, என் ரெண்டாவது மருமக.
ஆமா,
வணக்கம்.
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 பிரியா, இவங்களை சாப்பிட கூட்டிட்டு போமா.
ஆ சரிங்க அத்தை, வாங்க.
ஆ
ம்
போ.
சரிம்மா.
ம் போயிட்டு வரேன்.
காவியா மனசு மாறி பார்த்திபனோட வாழ்ந்தா கூட என்னைக்காவது ஒரு நாள் பார்த்திபனுக்கு காவியாவோட லவ் விஷயம் தெரிஞ்சதுன்னா இவளோட பையன் தற்கொலை பண்ணிக்கிட்ட மாதிரி பார்த்திபனும் தப்பான முடிவு எடுத்துட்டா என்ன பண்றது? கடவுளே, எப்படியாவது என் புள்ள கிட்ட இருந்து காவியாவை விலகி போக வச்சிரு. அவ விலகி போனாதான் என்னால குற்ற உணர்வு இல்லாம இருக்க முடியும்.
அத்தை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அத்தை.
நீயே ஒரு மாதிரி இருக்க காவியா, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை அத்தை, மாமாவோட ஃப்ரெண்டு ரமணின்னு ஒருத்தர் வந்திருக்காருல்ல,
ஆமா,
அவரை எனக்கு ஏற்கனவே தெரியும்.
என்ன சொல்ற?
ம், ஆமா அத்தை, இதுக்கு முன்னாடியே நான் அவரை மீட் பண்ணியிருக்கேன்.
எங்க?
நான் லவ் பண்ணேன்னு சொல்லியிருக்கேன்ல அத்தை. அந்த பையனோட ஹோட்டலுக்கு நான் போயிருந்தேன். அன்னைக்கு பயங்கரமா மழை, ரெண்டு பேரும் நல்லா நனைஞ்சிட்டோம். நாங்க ஃபுல்லா நனைஞ்சதுனால பக்கத்துலன்னு ஹோட்டலுக்கு போனோம். அப்போ எங்களை பார்த்துட்டாரு அத்தை. கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ற பையனோட வெளியே போகக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணாரு. எனக்கு அவரை ஞாபகம் இருக்கிற மாதிரி கண்டிப்பா அவருக்கும் என்ன ஞாபகம் இருக்கும் இல்ல அத்தை. என்னை பத்தி மாமா கிட்ட ஏதாவது சொல்லிட்டாருன்னா மாமாவால அதை தாங்க முடியாது. அதனால நான் இங்க இருக்கக்கூடாது அத்தை. இருந்தேன்னா அவரு பாத்துருவாரு அத்தை.
என்ன காவியா சொல்ற? கல்யாணத்துக்கு முன்னாடியே நீ அந்த பையன் கூட ஹோட்டலுக்கு போயிருக்கியா?
ஆமா அத்தை.
கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் இருந்த ஒரு பொண்ண நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டோம். இந்த விஷயம் நாளைக்கு பார்த்திபனுக்கு தெரிஞ்சதுன்னா அவன் உயிரையே விட்டுருவானே. அதனால இந்த உண்மையெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே இவளை எப்படியாவது பார்த்தி கிட்ட இருந்து பிரிச்சிடணும்.
என்னத்தை யோசிக்கிறீங்க?
ஒண்ணு இல்லம்மா, நீ சொல்றதும் சரிதான்.
ம்
நீ இங்க இருக்க வேண்டாம், இப்பவே கிளம்பி போயிடு.
ம் ம்.
நான் இவங்க கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன்.
சாரி அத்தை.
பரவாயில்லம்மா, என்னைக்கா இருந்தாலும் நீ எங்க குடும்பத்தை விட்டு போக போறவ தானே. நீ போயிடு. நீ இங்க இருந்தனா இங்க வர எல்லாரும் உன்னை பார்த்திபனோட மனைவியா தான் பாப்பாங்க. எப்படி இருந்தாலும் நீ எங்க வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் பார்த்திபனுக்கு நாங்க இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். அதனால எல்லாருக்கும் உன்னை நாங்க மருமகளா காட்டாம இருக்கிறது நல்லதுன்னு தான் எனக்கு படுது. சரி, நீ அவர் கண்ணுல படாம முதல்ல இங்கிருந்து கிளம்பிடு.
சரிங்க அத்தை, கிளம்புறேன். அத்தை ஒரு நிமிஷம்.
என்ன காவியா,
பார்த்தி உங்க 60ஆம் கல்யாணத்துக்கு வாங்கின மாங்கல்யத்தை என்கிட்ட கொடுத்திருந்தாரு. நான் அவர்கிட்ட இப்ப திரும்ப கொடுத்தேன்னா என்ன எங்க போறேன்னு கேள்வி கேட்பாரு. அதனால இந்த மாங்கல்யத்தை நீங்களே வச்சுக்கோங்க அத்தை. நான் ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர்கிட்ட ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி சமாளிச்சுக்கிறேன்.
நீ எங்க போயிட்டேன்னு கேட்டா எல்லார்கிட்டயும் நான் என்ன காரணம் சொல்றது? நீ எங்க போயிட்டேன்னு கேட்டா எல்லார்கிட்டயும் நான் என்ன காரணம் சொல்றது?
யாராவது கேட்டா க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு ஏதோ ப்ராப்ளம், என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான்னு சொல்லிடுங்க அத்தை. இல்லைன்னா இப்படி ஒரு சூழ்நிலையில நான் இல்லைன்னு தப்பா நினைப்பாங்கல்ல அத்தை. எனக்காக கொஞ்சம்.
சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே நான் சொல்லிடுறேன். நீ உன் போனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடு. இல்லனா நீ எங்க இருக்கன்னு கேட்டு எல்லாரும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா அத்தை. ஆஃப் பண்ணிட்டேன் அத்தை.
அப்புறம் இன்னொரு விஷயம் காவியா, இப்ப இங்க நடந்த விஷயத்த நீ யார்கிட்டயும் சொல்லிடாத.
ம் சரிங்க அத்தை.
யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.